இது அப்பர் சுவாமி தன்னை திட்டிக்கிறது மாதிரி பாடியிருக்காருங்க. எவ்வளவு பெரிய மனசு வேணும். இது பூரா நாம, ஆனா நம்மள குறையே சொல்லல. இந்த மாதிரி நான் இருக்கிற எனக்கு சாமி அருள் எப்படி கிடைக்கும், இதுதான் இந்த பாட்டுல ஒவ்வொன்னா சொல்லிட்டு வர்றாரு. எல்லாருக்கும் முன்னாடி ஏழாம் நூற்றாண்டுல சொல்லியிருக்காரு. என்ன சொல்றார்? மருளவா மனத்தனாகி. என்னுடைய மனசு எப்படி இருக்கு? மருள், மயக்கம். நமக்கு பிடிச்சதுன்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்துட்டோம்ல, எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏன் பக்கத்துல அவங்க என்ன வாங்கியிருக்காங்கன்னு பாக்குறோம். நமக்குன்னு இலை போட்டு சோறு போட்டிருக்காங்கல்ல, பக்கத்துல ஏன் வச்சிருக்கிறத பாக்குறோம். அது எல்லாம் நம்ம இலையில இருக்கான்னு ஏன் கம்பேர் பண்றோம்? உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு ஏன் வாங்க மாட்டேங்கிற? அவனுக்கு வச்சது எனக்கு ஏன் வைக்கலன்னு ஏன் கேட்கிற? இதுதான் மயக்கம். நமக்கு என்ன வேணும்னு நம்ம கேட்கறத விட அடுத்தவர்களுக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு பார்க்கறதுனால வரக்கூடிய மயக்கம் இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட மனசு நம்ம கிட்ட இருக்கா. மருளவா மனத்தனாகி. அதனால என்ன வருது? மயங்கினேன் மதி இல்லாதேன். புத்திய அது என்ன பண்ணிடுது? மயக்கிடுது. ஏன் நாலு பேருக்கு இதை கொடுத்துட்டு சாப்பிடு அப்படின்னு குழந்தைங்கள்ட்ட சொல்லி வளர்த்த பழக்கம் நமக்கு இருந்துச்சு. ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு யாரு கொடுக்காது, நீ மட்டும் சாப்பிடு, உனக்கு மட்டும் தான் வச்சிருக்கேன், தனியா சாப்பிடு. படைக்கும் பொழுது யாராவது வந்திருக்கிறாங்களான்னு செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்கள்னு சொன்னார். படைச்சிட்டு யாராவது வந்திருக்கலாங்களா பார்த்துட்டு சாப்பாடுல கை வைப்போம். இப்ப படைச்ச உடனே கதவு தாப்பப்படுறோம் பாத்தீங்களா? ஏன்னா யாராவது வந்துட்டாங்கன்னா சாப்பிடுற நேரத்துல எப்படி மாறிட்டே வந்துட்டோம் பாருங்க. இவ்வளவுத்துக்கும் நம்முடைய புத்தி அது மழுங்கடிக்குது பாருங்க. ஏன்? அதன் மேல் உள்ள பற்று. மருளவா மனத்தனாகி மயங்கினேன், மதி இல்லாமல் போயிடுச்சு. இப்படிப்பட்ட இருள் என் மனசுல இருக்கு இல்லையா, இதை அறுக்கக்கூடியவன் யாரு? எந்தை சிவபெருமான். இருளவா அறுக்கும் எந்தை இணையடி நீழல் என்னும் அப்படின்றது எல்லாரும் எனக்கு சொல்றாங்க. புத்திக்கு ஏறுது, ஆனால் என்னுடைய மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது. புத்தி தெரியுது. இருளவா அறுக்கும் எந்தை இணையடி நீழல் என்னும் அருளவா பெறுதல் இன்றி. அது புத்திக்கு தெரியுது, திருவடியை பிடிச்சுக்கிட்டா நம்ம மேல வந்துடலான்னு. அந்த அருளை பெறுவதற்கு வழி தெரியல. அஞ்சி நான் அலமந்தே இருக்கு, அங்க போறதுக்கு எனக்கு என்ன இருக்கு, பயமா இருக்கு. அலமந்தல், அலமருதல் என்றால் ஒரு பயத்தோடு கூடிய ஒரு படபடப்பு, அதுக்குதான் அலமரல்னு பேரு. அலமரல் அப்படின்னா பயத்தோடு கூடிய படபடப்பு. பொருளவா தந்தவாரி. இப்படி நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் இப்படி போயிட்டு இருக்கு. போது போய் புலர்ந்ததன்றே, பொழுது போய் அடுத்த நாள் வந்துருது. இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம். தூங்கி எந்திரிச்சு மறுநாள் பொழுதுதான் மாறுகிறதே தவிர நாம மாறுறதே இல்லை. அதுதான் சொல்ற, போதுன்றது பொழுதுங்கிறது பேச்சு வழக்குல போது, வந்த பொழுது. ஆனா நம்ம எப்படி சொல்லுவோம், வந்த போதுன்னு சொல்றோம் இல்லையா, அதான் போது போய் புலர்ந்தது. ஒவ்வொரு நாளும் விடிஞ்சு அது பாட்டு போயிட்டு இருக்கு. அடுத்து சொன்னார், அடுத்து அருமையான ஒரு உருவகம். இந்த பாட்டு வந்து உருவகம்னு சொல்றாரு. உருவகம்னா உண்மைங்கிற உழவு, விவசாயம். என்ன உழவு? உண்மையை விவசாயம் செய்யறோம். அதுல நம்முடைய விருப்பம்ன்ற விதையை போடுறோம். விருப்பம் எதுக்கா இருந்தாலும் விதை எதை உணணும், விருப்பம். இந்த திருமுறை வகுப்புக்கு வரணும்னா அதுக்கு ஒரு விருப்பம் இருந்தா தான் நம்மளால செயல்படுத்த முடியும். மெய்மையாம் உழவை செய்து விருப்பு எனும் வித்தை வித்தி விதையை போட்டு அதுல வரக்கூடிய பொய்ங்கிற களையை பிடுங்கி எரிஞ்சிருக்கும். இல்லைன்னா அந்த உண்மை பொல்யூட் ஆயிடும் இல்லையா? அதனால பொய்மையாம் களையை வாங்கி பொறை பொறுமை. நம்ம வந்து குரங்குகிட்ட செடி நட கொடுத்த கதையாயிடக்கூடாது இல்லையா? குரங்குகிட்ட விதையை கொடுத்து இந்த செடியை வளர்த்துருன்னு சொன்னாங்களாம். போய் பார்த்தா ஒரு மாசம் கழிச்சு முளைக்கவே இல்லை. ஏன்னா டெய்லி நோண்டி நோண்டி பார்த்துருக்கு, முளைச்சிருச்சா முளைச்சிருச்சான்னு. முடிஞ்சு போச்சா அந்த கதையா? நாம விவசாயம் பண்ணக்கூடாது. பொறைன்னா பொறுமை, பொறை எனும் நீரை பாய்ச்சி, பொறுமைங்கிற நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கி கண்டு. அப்பப்ப சரியா இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரணும். வயல்ல சொல்லுவாங்க, வயல் போய் பார்க்கலைன்னா இதுல நடந்தா நிக்கும், நின்னா நடக்கும்னு ஒரு பழமொழி எத்தனை பேருக்கு தெரியும்? முதலாளி நடந்தா வேலை நிக்கும், முதலாளி நின்னா வேலை நடக்கும். ஸ்பாட்ல முதலாளி நின்னா வேலை நடக்குமா? அவன் அதை விட்டு நடந்தானா வேலை நிக்கும். பாருங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம். அந்த முதலாளி ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. அப்படி போய் நின்னாருன்னா வேலை தானா நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் வெத்தலை பாக்கு போடுவான், சாப்பிடுவேன்னுவான், பேசிட்டு இருப்பான், கிண்டல் அடிப்பான், முடிஞ்சு போச்சு, நேரம் முடிஞ்சு போயிடும். அதுதான் அந்த காலத்து இந்த பழமொழி. அதை சொல்ற தம்மையும் நோக்கி கண்டு தகவு எனும் வேலியிட்டு. தகவுனா ஒழுங்குன்னு அர்த்தம். தகவுனா ஒழுக்கம்னு ஒரு பொருள், ஒழுங்குன்னு ஒரு பொருள், முறை என்று ஒரு பொருள். வேலி, அந்த இதுக்கு வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில், அதை ஒழுங்குபட பார்த்தாங்கன்னா சிவகதி விளைச்சலாக விளையும். அந்த உண்மையில எது வரும்? சிவகதி விளையும் என்று அழகான பாட்டு. அடுத்த பாட்டு, எம்பிரான் என்றதே கொண்டு என்னுள்ளே புகுந்து நின்று அங்கு. சாமி எம்பி இவர் தான் எனக்கு தலைவன் அப்படின்னு நான் மனசுல நினைச்சு கொண்டு நின்று எம்பிரான் ஆட்ட ஆடி, அவன் எப்படியெல்லாம் ஆட்டு வைக்கிறானோ அப்படியெல்லாம் ஆடி இருந்தால் என்னுள்ளே உழிதருவேனை. உழிதருதல் என்றால் திரிதல் என்று பொருள். அங்கேயும் இங்கேயும் திரியறதுக்கு பேர் உழிதல். நான் என்ன பண்றேன், உள்ளுக்குள்ள இறைவன் இருக்கிறான், இல்லைன்னு சொல்லல, அவன் படி நான் வாழணும்னு நினைக்கிறேன். இன்னொரு மனசு, ஏன்னா உயிருக்கும் தனியா அறிவு இருக்கு, உயிருக்கும் அறிவு உண்டு, உயிர் அறிவுடைய பொருள். ஆனா அந்த அறிவை என்ன பண்ணுதான், ஏன் இதை மாத்தி செஞ்சா என்ன, இறைவனுக்கு புறம்பா நம்ம இருந்தா என்ன பண்ணிடுவான் இறைவன் அப்படின்னு எனக்குள்ளேயே என்ன பண்றேன், நானு திரிகிறேன், எனக்குள்ளே நான் திரிந்து கொண்டிருக்கிறேன். எம்பிரான் என்னை பின்னை தன்னுளே கறக்கும் என்றான். இறைவன் என்ன பண்றான், நான் மாறி போனோடனே எனக்குள்ள அவன் மறைஞ்சு போறான். கறக்குதல், கறத்தல் என்றால் மறைதல். எனக்குள்ள இருக்கிற பெருமான் உள்ளுக்குள்ளே மறைந்து போகிறார்.
எம்பிரான் எண்ணி நல்லால் என் செய்கேன் ஏழு. இப்படி பெருமான் மறைஞ்சு போயிட்டா நான் என்ன பண்ண முடியும்? கடைசியில போய் அவன்கிட்டயே போய் நிக்கிறேன். அடுத்தது அடுத்த ஒரு உருவகம், இந்த உடம்பையே கோயிலா மாத்துறேன். அப்படி மாத்தனா என்ன நடக்கும்னு சொல்றாரு. காயம்னா உடம்பு, காயம்ன்றது புண்ணு இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. காயத்துல படுறதுனால அதற்கு காயம்னு பேர். காயத்துக்கு உண்மையான பேர் புண். நம்ம உடம்பாகிய காயத்தில் படுவதால் அது என்னன்னு சொல்லிடுறோம், அதையும் காயம்னே சொல்லிடுறோம். காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக, விரைந்துன்னு அர்த்தம். கடின என்னது? விரைந்து. உடம்ப கோயிலாக்கணும்னே விரைந்து அந்த மனதை இறைவனுக்கு அடிமையாக மாற்றணும். பேசுற வார்த்தை தூய்மையா இருக்கணும். வாய்மையே தூய்மையாக, மனமணி லிங்கமாக, மனசையே லிங்கமாக மாத்தி நம்முடைய அன்பையே நெய்யும் பாலாக பெருமானுக்கு பண்ணோம்னா, அப்படி ஒரு பூசனை பண்ணால் ஈசனார்க்கு போற்ற அவி காட்டினோமே. அவிங்கிறது நம்முடைய அன்பையே இப்படி பெருமானுக்கு பிரசாதமாக காட்டலாம். அப்படி ஒரு அக வழிபாட்டை சொல்றார். அடுத்தது வஞ்சக புலையனேன். புலையன்னா கீழானவன் என்று பொருள். இந்த இடத்துல அது சாதியை குறிக்கிறது இல்ல. புலையன் என்றால் கீழானவன், அறிவில்லாதவன் என்று பொருள். அதுலேயும் வஞ்சக புலையனேன் வழியற தொண்டில் பூட்டி, என்ன வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்து உழவாரம்ன்ற தொண்டுல என்னை பூட்டி விட்டார். அஞ்சலென்று ஆண்டு கொண்டாய், பயப்படாத நான் இருக்கேன்னு என்னை காப்பாத்தினார். அதுவும் நின் பெருமை என்றே. அப்படி வஞ்சகமா இருந்த என்ன கொண்டு வந்து உழவாரம் என்ற தொண்டுல பூட்டி நான் இருக்கிறேன் கவலைப்படாதன்னு சொன்னாரு. அது அவருடைய பெருமை. நெஞ்சகம் கனிய மாட்டேன், இப்படி இருந்தாலும் என் நெஞ்சகம் என்ன பண்ண மாட்டேங்குது, கனிய மாட்டேன். புடிச்சு கொண்டு வந்து சித்தாந்த வகுப்புல சேர்ப்பாங்க. அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருப்பான். வேதாண்டாவாதம் அவனை கொண்டு வந்து சித்தாந்த வகுப்புல சேர்ப்பாங்க. சேர்க்கிறதோட அவங்க வேலை முடிஞ்சிடும். ஆனா சித்தாந்தம் படிச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான், எனக்கெல்லாம் சித்தாந்தம் தெரியும் உனக்கு தெரியுமான்னு பேச ஆரம்பிச்சிடுவான். முடிஞ்சு போச்சா? அது மாதிரி நெஞ்சகம் கனிய மாட்டேன். தொண்டுக்கு வந்துட்டா நெஞ்சு கனிந்த நெஞ்சா இருக்கணும். அங்கேயும் போய் நான் என்ன பண்றேன், ரஃப் அண்ட் டஃப்பாவே இருக்கேன்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி நெஞ்சகம் கனிய மாட்டேன், நின்னையுள் வைக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் காரணமான உன்னை நன்றியோடு நான் உள்ள வச்சு வணங்கவும் மாட்டேன். நஞ்சிடம் கொண்ட கண்டா என்னென்ன நன்மை தானே, எனக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது இதனால அப்படின்னு. அடுத்தது நாயினும் கடைப்பட்டேன். நாயை வந்து கீழ்த்தரமா பேசுறாங்கன்னு எடுத்துக்க கூடாது. நாய் வந்து பெருமானுடைய படைப்பு தான். அதோடைய குணத்தை இங்கே எல்லாருமே பேசுறாங்க. இந்த நாயினும் கடையன்ற வார்த்தை திருவாசகத்துல நிறைய வரும். ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, வேற எந்த விலங்குக்கும் இல்லாத ஒரு கீழ்மையான குணம் நாய்க்கு உண்டு. தான் கக்கியதை மீண்டும் உண்ணுகிற பழக்கம் வேற எந்த மிருகத்துக்கும் கிடையாது. கக்கியதை திருப்பி சாப்பிடும். அதுபோல இது தவறு என்று தெரிந்து அதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொண்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அந்த தவறை செய்யறோம் பாத்தீங்களா, அந்த குணத்துக்கு நாய் குணம்னு பேர்.
இப்படி பேசினா அவனுக்கு கோபம் வரும்னு தெரியும், தெரிஞ்சும் அவன்கிட்ட அப்படியே பேசுவோம் தெரியுமா? அதுல ஒரு சந்தோஷம், அதுல இந்த சீண்டி பாக்குறதுல ஒரு சந்தோஷம் தெரியும். இதை சொன்னா அவன் கோவப்படுவான், வேணும்னே அவன்கிட்ட போய் அதையே சொல்றது. இந்த குணத்துக்கு என்ன குணம்னு பேரு? தெரிந்து செய்கிற தவறுக்கு பேரு நாய் குணம்னு பேரு. அதனாலதான் இங்க நாயினும் கடைப்பட்டேனை நன்னெறி காட்டியாண்ட, எது நல்ல நெறின்னு காட்டின, ஆயிரம் அரவமார்த்த அமுதனே அமுதமுத்து. சிவபெருமான் ஆயிரம் அரவத்தை ஆர்த்திருக்கிறான் தன்னுடைய உடம்புல. நீயும் என் நெஞ்சினுள்ளே நிலாவினாய் நிலாவி நிற்க, நீ உள்ளுக்குள்ளேயே இருக்கிற, நோயவை சாருமாகில், நீ தான் என்னை காப்பாத்தணும். நீ உள்ளத்தில் இருக்கிறாய், எனக்கு ஏதாவது இந்த உயிருக்கு நோயை சொல்றார், உடம்புக்கு இல்ல, உயிருக்கு ஏதாவது நோய் வந்தால் நீ தான் என்ன பண்ணணும், என்னை காத்து அருள் செய்ய வேண்டும். அடுத்தது விள்ளத்தால் ஒன்ற மாட்டேன், ஒன்று மாட்டேன். ஒன்றும் அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல என்னன்னா, விள்ளத்தால்னா உனக்கும் எனக்குமான ஒரு பிளவு இருந்து கொண்டே இருக்கு. என்னது அது? பாசம் அப்படின்றது. பதி பசு பாசம். ஆனா எப்படி இருக்குன்னா பதி பாசம் பசுன்னு இருக்கு. சொல்லும் போது நம்ம எப்படி சொல்றோம்? பதி பசு பாசம்னு சொல்றோம். அப்படி இல்ல, பதி பாசம் பசுன்னு. இப்ப இது ரெண்டு கடையில என்ன இருக்கு? பிளவு இருக்கு. அதனால இப்ப புரியுதா? விள்ளுதல் என்றால் பிளவு. தோசை வில்லு விள்ளல்னு சொல்லுவாங்க. இது ஒரு குழு குறி தெரியுமா உங்களுக்கு? பிராமண சமுதாயத்துல நீங்க சாப்பிடுங்க, தோசை எனக்கு ஒரு விள்ளல் கொடுன்னு கேட்பாங்க. கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? ஆஹ் அந்த விள்ளல்னா என்னது? அதுல இருந்து ஒரு பிளவு, அதுல இருந்து ஒண்ணு பிரிச்சு எடுக்கிறது. அதனால இப்ப இப்ப புரியும் பாருங்க, உனக்கும் எனக்கும் என்ன இருக்கு? ஒரு விள்ளல் இருக்கு. விள்ளத்தால் ஒன்றும் மாட்டேன், ஒண்ணும் செய்ய முடியல என்னால. விருப்பெனும் வேட்கையாலே நான் என்ன பண்றேன்? விருப்பம் என்பது வெளிப்படுவது, வேட்கை என்பது உள்ள இருக்கிறது. எனக்கு வந்து இப்ப ஒரு ஆப்பிள் ஜூஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது விருப்பம். எனக்கு ஆப்பிள் ஜூஸ் பிடிக்கும் அப்படின்னு நான் உனக்கு உள்ளத்துக்குள்ளே நினைக்கிறது பேர் வேட்கைன்னு பேர். இந்த வேட்கை என்னவா வெளிப்படும்? விருப்பமாக வெளிப்படும். ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளத்தேல் போன, வள்ளத்தேன் என்றால் நல்ல வளமான தேன், அருமையான தேன், கொம்பு தேன்னு சொல்லுவாங்க, மலை தேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்ன நான் எடுத்து அப்படியே எனக்குள்ள என்ன பண்ணிருக்கணும்? சாப்பிட்டு இருக்கணும். இறைவனை எப்படி அனுபவிக்கணும்ன்றார், தேன் மாதிரி அனுபவிக்கணும்னார். வள்ளத்தேன் போல நுன்னை வாய் மடுத்து உண்டிடாமே உள்ளத்தே நிற்று ஏனும் உயிர்ப்புளே வருதி ஏனும். நீ உள்ளத்துல நின்று உயிர்ல இருந்தாலும் கள்ளத்தே நிற்கிறேன். நான் நான் எங்க நிக்கிறேன்? கள்ளத்தே நிற்கிறேன். நீ உள்ளத்துலதான் இருக்கிற, ஆனா நான் வெளியில நிக்கிறேன். நீ எனக்குள்ள இருக்கிற, ஆனா நான் உன்னை விட்டு வெளியில நிக்கிறேன்னார். இந்த ஒரு ஒரு கதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். கஸ்தூரி மான் ஒரு மான் சொல்லியிருக்கேன், திரும்ப ஞாபகப்படுத்துறது இந்த இடத்துல. அந்த கஸ்தூரி மானுடைய வயிற்றுல ஒரு திரவம் சுரக்கும், அது ஒரு சுரப்பி. கஸ்தூரிங்கிறது ஒரு வாசனை பொருள். அந்த பொருள் எடுத்து மஞ்சள் இதெல்லாம் கலக்கிறது, சுவாமியினுடைய அபிடக பொருள் எல்லாம் கலப்பாங்க, அவ்வளவு வாசனையா இருக்கும். அந்த கஸ்தூரி அதனுடைய வயிற்றுல சுரக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மான் மோப்பம் முடிக்க ஆரம்பிக்குமா, எங்க வருதுன்னு. கடைசி வரையும் அது சாகர வரையும் தனக்குள்ள இருந்துதான் அது வருதுன்னு அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி சாமி நமக்குள்ள இருந்து நம்ம உயிர்ல இருந்து தான் நம்மளை இயக்குறான்னு நமக்கு தெரியாமலே செத்து போறோம்.
எவ்வளவு அழகா சொல்றாரு. நான் கள்ளத்தை நினைத்திருப்பதால் உள்ளத்தில் நீ இருக்கிறது தெரியல. நேத்து ஒரு உதாரணம் சொன்னேன், அது அருமையான உதாரணமா சாமி எனக்கு கொடுத்த உதாரணம். இப்ப இந்த உடம்பு அழிகின்ற உடம்பு, ஆனா இதுக்கு மெய்யின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. பொய் தானே வைக்கணும், பொய்ன்னு பேர் வைக்கணும். ஆனா மெய்யின்னு வச்சிருக்கான். ஏன் மெய்யின்னு வச்சிருக்கான்? மெய்ப்பொருள் தங்குவதால். மெய்ப்பொருளாகிய சிவம் இந்த உடம்புல தங்குறதுனால இதற்கு மெய்யின்னு பேரு. இப்ப பாருங்க, கெட்டு போற பாலில் கெடாத நெய் இருப்பது போல, வாடுகின்ற மலரில் வாடாத தேன் இருப்பது போல, அழிகின்ற உடலில் ஆன்மாவில் இறைவன் குடியிருக்கிறான். புரியுதா? இப்ப பால் கெட்டு போற பால் தான், ஆனா அதுலதான் கெடாத நெய் இருக்கு. கெடாத நெய் எதுல இருக்கு? இத வந்து நான் சொல்ற அப்பர் பெருமான் சொல்றதை நான் கொஞ்சம் விரிச்சு சொல்றேன். விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறையன் என்றுடன் மாமணி சோதியான்னு சொல்ற. விறகுல தீ மாதிரி இருக்கிறான், பால்ல எப்படி இருக்கிறான்? நெய் போல இருக்கிறான். அப்ப பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான். உறவு கோல் நட். இறைவனை சொல்லும் போது நெய்ன்னு முதல்ல சொல்லுவோம், தேன்னு சொல்லுவோம். இதெல்லாம் கெடாத பொருள்கள். மனிதர்கள்ல உயர்ந்தவர்களை பால்னு சொல்லுவோம். ஐயா ரொம்ப பால் மாதிரி மனசுங்க அவருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பால் மாதிரி மனசுன்னா என்ன அர்த்தம்? தூய்மையான வெள்ளையான மனசு. பாலை விட சுண்ணாம்பு வெண்மையானது தானே, சங்கு வெண்மையானது தானே. சங்கு சுட்டாலும் வெண்மை வெண்மை தரும்னு சொல்லுவோம். வெள்ளையான பொருள் எத்தனையோ இருக்கும். தும்பப்பூ இருக்கு, கொக்கு வெள்ளை. ஐயா மனசு சுண்ணாம்பு மாதிரி ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்? இதுக்கு வாரியார் சாமி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுதான் எல்லாத்தையும் கேட்கணும், படிக்கணும். ஏன் பால் போலன்னு சொல்றோம் அப்படின்னா, பால் லிட்டர் ஐம்பது ரூபா, அதுல அரை லிட்டர் தண்ணியை ஊத்துறோம், ஒன்றரை லிட்டர் ஆகுதா? ஒன்றரை லிட்டருக்கும் அந்த மதிப்பை கொடுக்குது இல்லையா? தன்னுள் இருப்பவனுக்கும் சம மதிப்பை கொடுப்பதால் அந்த மனிதனுக்கு பால் போன்றவன்னு பேர். ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபானா ஒன்றரை லிட்டர் பால் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படி விக்குது? அரை லிட்டர் தண்ணி தான் அது. ஆனா நம்ம பிரிச்சு கொடுக்கறது இல்லை. அரை லிட்டர் தண்ணி நமக்கு பத்து ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாட்டில் வந்து ஒரு லிட்டர் இருபது ரூபா. அப்ப அரை லிட்டர் தண்ணி எவ்வளவு? பத்து ரூபா. அப்ப நம்ம ஐம்பது பத்து அறுபது ரூபான்னு கொடுத்து வாங்கணும். ஆனா எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறோம். ஏன்? தன்னுள் இருக்கக்கூடிய ஒன்றையும் சமமான மதிப்பை கொடுத்து தன் நிறத்தை கொடுத்து பாதுகாக்கிறதுனால பால் போன்ற மனசு. அது மாதிரி தன் கூட இருக்கிறவனை பாத்துக்கிறவன். அந்த மாதிரி இது வாரியார் சொன்ன விளக்கம். எவ்வளவு எப்படி பாருங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லையே. வாரியாரையும் இந்த இன்னைக்கு இருக்கிற சமூகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு சிலர் அதை கேட்டு அந்த காலத்துல இருக்கக்கூடியவர்கள்ட்ட விட்டுட்டோம் அப்படின்னா இந்த சமுதாயத்துக்கு வாரியார் சொல்ற நல்ல விஷயங்கள் கிடைக்காமலே போயிடும், கிடைக்காமலே போயிடும். எவ்வளவு அழகா உதாரணம் சொல்லிட்டு போயிட்டாரு பாருங்க.
அப்படி இங்க பாட்டு, வள்ளத்தேன் போல நுண்ணை வாய் மடுத்து உண்டிடாமே உள்ளத்தே நிற்றி ஏனும் உயிர்ப்புலே வருதி ஏனும். வந்தினாலும் கண்டுக்க முடியல. கள்ளத்தே நிற்றி அம்மா எங்கனும் காணுமாறே. நான் கள்ளத்தா இருக்கிறதுனால எனக்கு தெரிய மாட்டேங்குது. பால்ல நெய் இருக்கிறது கண்ணுக்கு தெரியல இல்லையா? அதற்கான பக்குவம் ஏற்படும் பொழுது தெரியும். அது போல இறைவன் உயிருக்குள்ள இருக்கிறான்றது பக்குவம் ஏற்படும் போது தெரியும். மலரை பார்த்தோன்னே தேன் தெரியாது தெரியுமா? மலரை பார்த்தோன்னே தேன் தெரியாது. தேன் தெரியுமா? ஆனா வண்டுக்கு தெரியும். ஏன்? அதுக்கு அந்த பக்குவம் தெரியுது. அதுபோல இறைவனை நம்ம பக்குவம் அடையும் பொழுது நமக்குள்ளதான் இருக்கிறான். தேடி கண்டு கொண்டேன் திருமாலோட நான்முகனும் தேடி தேடனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். இதே அப்பர் சாமி பாட்டு, எனக்குள்ள தேடி கண்டுபிடிச்சிட்டேன்றார். அடுத்து பாருங்க, ஆசை, இதை பிரிக்கணும். ஆசை வன் பாசம், வலிமையான பாசம், விட முடியலையே இல்லையா? முறுக்கு பிடிக்கும், எண்பது வயசு தாத்தா பல்லெல்லாம் கொட்டி போச்சு, முறுக்க நுணுக்கியாவது கொண்டாருன்னு சொல்றாரு. விடுறாரா முறுக்க? விட்டு தொலைக்கலாம்ல. சின்ன வயசுலதான் கிலோ கணக்குல தின்னமே முறுக்கு, இப்ப நம்ம விட்டுறலாம்னு விட தோணுதா? புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் புதுசா கல்யாணம் ஆகி சினிமாவுக்கு போவாங்க, நானும் வருவேன், இந்த மாமியாரக்காரியை அடம்பிடிச்சு நிற்கும். விட்டு தொலைக்கலாம்ல. இல்ல நீ தனியா உன்ன மாதிரி இருக்கிற அந்த செட்டை கூட்டிட்டு போலாம்ல. அவங்களோட நான் கோவிலுக்கு போகணும், அவங்களோட நான் வந்து ஹோட்டலுக்கு போகணும், அவங்களோட நான் சினிமாவுக்கு போகணும்னு பின்னாடி சுத்திக்கிட்டே போய் ரெண்டு பேரும் சேர்ந்து போறவங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு ரெண்டு பேரும் தனித்தனியா வந்துட்டு இருப்பாங்க. நான் சொல்லல, இதை நான் சொல்லல, ஏழாம் நூற்றாண்டுல அப்பர் பெருமான் சொல்றாரு இல்லையா? ஒரு கட்டத்துக்கு மேல அதெல்லாம் விடுதல் இருக்கணும். விடுதல் பெறுதல் தானே வீடு பேருங்கிறது. விடுதல் பெறுதல் அதுதான் வீடு பேரு. இதை விட்டா பெருங்க என்னம்மா சினிமாவுக்கு போறதே விட்டுறலாம், நல்லதுங்கிறது ரொம்ப நல்லது. அவங்க விட்டுருவாங்க, புதுசா கல்யாணம் விட்டுருவாங்க. எங்க போனாலும் நான் கூடவே வருவேன் அடம் பிடிச்சுக்கிட்டு, அந்த கோவில் நான் பார்த்ததே இல்லை நானும் வரேன் அப்படின்னு சில பேர் கிளம்பி. புரியுதா? இதெல்லாம் நிறைய நான் கேள்விப்படுகிறேன், சில பேர் சொல்ல கேட்கிற வருத்தமா இருக்கு. மாத்திக்கணும், அதெல்லாம் மாத்திக்கணும். ஆசை வன் பாசம்ங்கிறது தான். எய்தி அங்குற்றேன் இங்குற்றேன், நான் அங்க போனா அங்க போறது, இங்க போனா இங்க போறது. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஊசலாட்டு உண்டு. எப்படி இருக்கேன்? ஊசல் மாதிரி இப்படி அப்படின்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். வாழா புரோஜனமே இல்லாம, வாழானா எதுக்கும் சம்பந்தம் இல்லாம, புரோஜனம் இல்லாம தனித்து உழந்து அதுக்குள்ளேயே சுற்றி உழிதர் வேணே. உழிதர்தல் என்னன்னு சொன்னேன், பயனற்று அலைகிற அலைச்சலுக்கு பேரு உழிதர்தல், திரிதல். தேசனே, தேசு என்ற பொருளுக்கு ஜோதி என்று பொருள், ஒளி என்று பொருள். தேசு, தேசனே தேனாரமுதே சொல்றாருல்ல. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி. தேசன் என்ற சொல்லுக்கு தேசுன்னா ஒளின்னு பேர். இப்ப பாருங்க புரியும். தேசனே ஒளி உடையவனே, தேசமூர்த்தி. அடுத்தது எல்லா நாட்டுக்கும் நீதான், எந்நாட்டவர்க்கும் இறைவன் அர்த்தம். மொதல் தேசு ஒளி, அடுத்த தேசு தேசம்னு அர்த்தம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவன் இங்கதான் வருது. அது தேசமூர்த்தி தலைவன் திருமறை. இந்த பாட்டு எங்க பாடினாருன்னு இங்கதான் சொல்லியிருக்காரு. இந்த பாட்டு பொது திருநேரிசை, ஆனா எங்க பாடியிருக்காரு? திருமறைக்காடு. வேற எந்த ஊர் பேரும் சொல்லல பாருங்க. திருமறைக்காடு மேய ஈசனே உந்தன் பாதம் ஏத்துமாறு அருள் எம்மானே, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. உன்னுடைய திருவடியை வணங்குவதற்கு இப்பதான் கேட்க வர்றார். உன் திருவடியை வணங்குறதுக்கு எனக்கு அருள் செய். ஏன்னா நானா வர முடியல என்னால, என்னுடைய பாசம், என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம், என்னுடைய இயலாமை உன்கிட்ட வரவிடாம செய்யுது. எனவே நீ என்ன பண்ணு, உன்னுடைய திருவடியை வணங்குவதற்கு எனக்கு அருள் செய். இதைத்தான் மணிவாசகர் அவன் அருளால்றாதான் அவன் தாளை வணங்க முடியும்னு சொல்ற. அடுத்தது நிறைவிலே. எவ்வளவு கொடுங்க நிறைவே இருக்காது. இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு பேசுவோம் இல்லையா? இன்னும் கொஞ்சம் செஞ்சிருக்கலாம், இது இந்த ஒரு டிஷ்ஷு குறைஞ்சு போச்சு, அது போட்டிருந்தா ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும். வீடு கட்டியிருப்பாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு போனோமா, பார்த்தோமா, சாப்பிட்டோமா, வந்தோமான்னு இருக்காது. இது இங்க வச்சிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கட்டியிருப்பான். அவன்கிட்ட போயா பேசுற கட்டின வீட்டுல வாசம் சொல்லிட்டு வந்துடுறோம். அவனுக்கு அங்க போகும்போதெல்லாம் அந்த நினைப்பே வரும், இது இங்க இருந்திருக்கலாமோ. அப்ப வந்து எல்லாம் முடிச்சுட்டு இப்படி திரும்ப இடிச்சுப்பான். ஆஹா அவன் சொன்னான் பத்தியா, அதனாலதான் நம்ம இடிச்சுக்கிட்டோம்னு தோணி அந்த ரூமே வேண்டாத ரூம் ஆக்கிறோம், தட்டுமுட்டு சாமானை போட்டு வச்சிருவோம். அருமையா கட்டியிருப்பான். இந்த ஆளு போய் சும்மா அது மாதிரி போய் பார்க்க போனோமா, கவலையப்படாதீங்க, ஆஸ்பத்திரியில போய் நல்லா இருக்கீங்க, ஜம்முன்னு இருக்கீங்க, வந்துருவீங்க, சீக்கிரம் வெளியே வந்துருவீங்களா, வந்து எவ்வளவு பேர் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இப்படியே விட்டுறாதீங்க. இப்படித்தான் சாதாரணமா நினைச்சு ஒருத்தர் பொக்குன்னு போயிட்டாரு எங்க வீட்டு தெருவுல. சாதா வார்டுல சும்மா செக்கிங் போனோம்னா ஐசியூல மாத்திட்டு அப்பாடா திருப்தின்னு வரணும். விளங்குவோம் நாங்களும். சொல் நிறைவிலே. எதுலயும் ஒரு நிறைவே நமக்கு இல்லை. கிடைச்சதை கொண்டாட மாட்டேங்கிறோம், விட்டதை நினைச்சு கவலைப்பட்டு இருக்கோம். இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி திருவாசகத்துல. இன்னைக்கு கிடைச்ச சாப்பாட்டை கொண்டாடுங்க, ரசிங்க. இன்னைக்கு இந்த நாள் கிடைச்சிருக்கா கொண்டாடுங்க. இன்னைக்கு திருமுறையை பேசுறதுக்கு, திருமுறையை சிந்திக்கிறதுக்கு, பாடுறதுக்கு இந்த ரெண்டு மணி நேரம் சாமி கொடுத்துருக்கான், கொண்டாடு. புரியுதா? இதுதான் பிரதோஷத்துக்கு போக முடியலையா, இந்நேரம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிருப்பாங்க, என்ன நினைக்கிற பாரு, சாமி இங்க வந்துருவான், கொண்டாடு. உன் மனசுல அந்த நேரம் நினைச்ச பத்தியா, நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டோம், முடிஞ்சு போச்சு. பிரதோஷத்துக்கு போக முடியலன்னா உட்காந்து கவலைப்படுறதை விட இந்த நேரத்துல இதெல்லாம் நடக்குமேன்னு நினைக்கிற பாரு, அந்த நினைக்கிற இப்படி நினைச்சே முக்தி பெற்றவர் பூசலார் நாயனார். நமக்கு எல்லாத்துக்கும் உதாரணம் இருக்கு சைவத்துல. வரலாறு இல்லாமல் நம்ம எதையுமே விதண்டாவாதமா பேசுறது கிடையாது. உட்கார்ந்த இடத்துல கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி சுவாமியை கொண்டு வந்தவர் பூசலார் நாயனார். ஒரு இடத்துக்கு போ போக முடியல, எப்பொழுதும் நான் பிரதோஷம் போகாம இருந்ததே இல்லை, இந்த தடவை போக முடியலையா, ரைட்டு. மானசீகமா நம்மள காயமே கோயிலாக கடிமன மணிமையாக பாட்டப்பாடு பிரதோஷ மூர்த்தி உன்னுடைய உள்ளத்துல வந்துருவான். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டது மனத்தகத்தான். அப்புறம் தான் நம்ம வெளியில எல்லாம் சாமி இருக்கான். முதல்ல எங்க இருக்கிறான்? மனத்தகத்தான். அதான் சொல்றான் நிறைவிலேன். அடுத்தது நேசம் இல்லேன். உன் மேல என்ன இல்லை எனக்கு, நேசமும் இல்லை. நினைவிலேன். நமக்கு இதை யார் கொடுத்தான்ற நன்றி உணர்ச்சிங்கிற நினைவே எனக்கு இல்லை. வினையின் பாச மறைப்பு. இதனால எனக்கு எதனால நடக்குது இதெல்லாம்? வினையின் பாச மறைப்பு, ஆணவ மல மறைப்பு சித்தாந்தம். வினையின் பாச மறைவிலே புறப்பட்டு ஏறும் வகையனுக்கு அருள். இதிலிருந்து நான் வெளியில வந்து உன்னுடைய திருவடிக்கு ஏறக்கூடிய உயர்ந்து வரக்கூடிய அந்த செயலை எனக்கு அருள். சிறையிலே எனக்கு காவலே இல்லை, அதனால கட்டவிழ்த்து திரியிற. எனக்கு என்ன இல்லை, கேட்கிறவன் எவனும் இல்லை, அதனால நான் பாட்டு கேட்பாரற்று திரியிறேன். சிறையிலேன் செய்வது என்னே, என்ன செய்வதுன்னு எனக்கு தெரியல. திருவடி பரவி ஏத்த குறைவிலே, நான் திருவடி பரவி ஏத்தனா குறையில்லாமல் வாழ முடியும். எனக்கு அதை குற்றம் தீர, என் குற்றத்தை தீர்த்து கொன்றை சேர் சடையினாரே, என்னை வந்து என்ன பண்ண, உன் திருவடிக்கு எனக்கு குற்றத்தை நீக்கி சேர்த்துக்கொள். நிறைவு பாட்டு. இதெல்லாம் எனக்கு எப்ப செய்யணும்னு சொல்ற, அடுத்த பிறவி இல்லை, இந்த பிறவியில காலன் வரத்துக்கு முன்னாடி சொல் செஞ்சிரு, இல்லைன்னா சீச்சின்றுவான். என்ன எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நடுவிலா காலன், கொஞ்சம் கூட கரு நடுவுன்னா இந்த இடத்துல நடுவு நிலைமை இல்லை, கொஞ்சம் கூட கருணை காட்ட மாட்டான், லஞ்சம் வாங்க மாட்டான், ஆசை காட்டி அவன் என்ன பண்ண முடியாது, அனுப்ப முடியாது. எந்த காரணத்தினாலும் அவன் என்ன பண்ண முடியாது, நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்டவன் அவன். அதனாலதான் அவன் யம தர்மன்னு சொல்றோம். நடுவிலா காலன் வந்து நணுகும் போது அறிய ஒன்னா, உன் பேர் வராது, எல்லாம் வாயில வரும். ஆரூரா வராது, ஐயாரா வராது, தியாகேசா வராது, மத்த எல்லாம் வரும், அது மட்டும் வராது. அதனால சொல்றாரு, அந்த நேரத்துல நமக்கு பயத்துல என்னன்னே தெரியாது இல்லையா? சொல்லுவாங்களே, பதட்டத்துல அண்டால கூட ஸ்பூனை போட முடியாதுன்னு. பதட்டத்துல அண்டால கூட ஸ்பூனை போட, பக்கத்துல போடுவோம், அந்த பக்கம் போடுவோம். ஆனா பதட்டம் இல்லாமல் இருக்கிற நேரத்துல ஊசியில நூல் கோக்கலாம்னு சொல்லுவாங்க. அது போல இங்க சொல்றாரு, அந்த நேரத்துல நம்ம சாமியை கும்பிடணுன்ற நினைப்பே நமக்கு வராது. பதட்டத்துல யமன் வந்து நிக்கிறான் கரு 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 கருன்னு எரும மாட்டு மேல, எப்படி இருக்கும் நமக்கு அந்த நேரத்துல? அதை தோ ஏன் அந்த பழக்கம் இருந்தா தானே உனக்கு வரும் அந்த நேரத்துல. அடுவன அஞ்சு பூதம், அஞ்சு பூதமும் ரைட். இவன் உயிரை எடுத்த உடனே இவன் உடம்ப அஞ்சு கூறாக்கிடுவோம். தண்ணீர் தண்ணீருக்கு போகும், உடம்பு மண்ணுக்கு போகும், இது இதுன்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னு பஞ்சபூதத்துல இந்த உடம்பு கலந்துரும். அதனால ரெடியா நிக்குது. எப்ப இவன் உயிர் எடுப்பான், நம்ம இவன்ட்டு இருந்து நம்ம கொடுத்த அஞ்சு பூதத்தால தானே இந்த உடம்பு இருக்கு, அந்த அஞ்சு பூதமும் திருப்பி எடுக்கிறதுக்கு வந்துருச்சு. அவை தமக்கு ஆற்றலாக, அதையும் என்ன பண்ண முடியாது, என்னால தடுக்க முடியாது. படுவன பலவும் குற்றம், தெரிந்தே நிறைய குற்றத்தை செஞ்சிருக்கிறேன். பாங்கிலா மனிதர் வாழ்க்கை. இப்பதான் சொன்னார், இதுவரையும் அவரை சொன்னார், இப்ப மனிதர்கள் இப்படி இருக்காருன்னு முடிக்கிறார் பாருங்க. நான் அப்படி இல்லை அப்படின்றார். மனிதர்கள் இப்படி இருக்கிறாங்க. கெடுவதே இப்பிறவி சீச்சி கிளறொடி சடைய நீரே. இந்த பிறவி வேண்டாம், இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டாம், இந்த பிறவி கெட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி பெருமானே உன்னை நான் அடைய வேண்டும் என்று முடிக்கிறார். எவ்வளவு அழகான ஒரு பாட்டு, எவ்வளவு பொருள். அதுக்காக தான் இதை பொறுமையா அந்த பொருளை நான் நடத்துறேன். நல்ல ராகம் நடபைரவி, இது நல்ல.